ஆனால் இந்த மேலே போட்டிருக்க ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜினு, ஏசி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி நல்லா இருக்குண்ணே. டீசல் வண்டி. வண்டி கடலூரில் பார்க்கணும். வெரி ஃபைனலாக 3.75 கிடைக்கும். ஐடியா ரூம் மட்டும் கூப்பிடுங்கண்ணே. ஆனால் இந்த மேலே போட்டிருக்க ஷிஃப்ட்டு பாருங்கள், 2014 சிங்கிள் ஓனரு. வண்டி சுத்தமாக இருக்கும். இன்ஜினு, ஏசி, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி நல்லா இருக்குண்ணே. டீசல் வண்டி. வண்டி கடலூரில் பார்க்கணும். வெரி ஃபைனலாக 3.75 கிடைக்கும். ஐடியா ரூம் மட்டும் கூப்பிடுங்கண்ணே.